அதாவது சட்டப்பேரவைக்குள் மாண்புமிகு பேரவைத் தலைவரிடம் என் தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளுக்கு கவன ஈர்ப்பு, நேரமில்லா நேரம், கேள்வி நேரங்களில் அவரிடத்தில் வாதாடி போராடி என் மக்களுக்கான உரிமைகளை பேசுவதற்கான நேரத்தை பெற்று என் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்குத்தான் சட்டமன்றம். அதற்காக நான் போராடுகிறேன், வாதாடுகிறேன் சட்டமன்றத்திற்குள். ஆனால் தேர்தல் அரசியல் கூட்டணிக்கும் சட்டமன்றத்தில் நான் எடுத்து வைக்கிற எனக்கான நேரத்தை அதிகப்படுத்தி தாருங்கள் என்று கேட்டு பேரவைத் தலைவருக்கும் எனக்குமான மோதல் என்பது அது பேரவை வளாகத்திற்குள் நடப்பது மட்டுமே. இதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இருபத்தாறு தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி தொடருமா?
நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். நாங்கள் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர்ந்து இந்த கூட்டணியில் தொடர்ந்து நீடித்து வருகிறோம். அதனால் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியில் ஒருபோதும் தமிழக வாழ்வுரிமை கட்சி இணையாது.